சும்மாவே பார்த்துட்டு இருக்கோம் ஜி கௌதமன் ஒரு கதையில் எழுதியிருப்பாரு அவர் திடீர்னு எனக்கு கால் பண்ணா காலையில அஞ்சு மணி இருக்கும் நம்ம காதல் எங்க வீட்டில் ஒத்துக்கவே இல்ல எனக்கு கட்டாய கல்யாணம் பண்ண பார்த்தாங்க எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல ஊர்ல இருந்து பஸ் பிடிச்சி கிளம்பி சென்னைக்கு வந்துட்டேன் என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கோன்னு காலையில அஞ்சு மணிக்கு கால் பண்ணா எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல என்ன பண்றதுன்னு தெரியல அடுத்த அரை மணி நேரத்தில் அவளை தன் அறைக்கு அழைத்து சென்றாள் என் அலுவலக தோழி பைக்கை விற்று பணத்தை ஏற்பாடு செய்தான் என்னுடைய ஆறுயிர் நண்பன் இடைப்பட்ட நேரத்தில் எனக்கு திருமண ஏற்பாட்டை செய்து வைத்தார் என் நண்பரின் நண்பரின் நண்பன் கல்யாண செலவை தானே ஏற்றுக்கொண்டார் கஞ்சன் என்று பெயர் எடுத்த கண்ணபிரான் மேனேஜர் எல்லாவற்றிற்கும் மேலாக அவளது பெற்றோரையும் எனது பெற்றோரையும் சமாதானம் செய்து அழைத்து வந்தார் எனக்கு யாரென்றே தெரியாத எனது முன்னு விட்ட மாமா கனவு போல உங்களது திருமணம் நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்த பிறகு யோசித்து பார்க்கிறேன் என்னுடைய ஆருயிர் தோழன் அலுவலக தோழி யாரென்றே தெரியாத அந்த ஒண்ணு விட்ட மாமா இவர்களுக்கெல்லாம் நான் என்ன செய்து விட போகிறேன் யோசித்து பார்த்தேன் காதல் சிரித்து கொண்டே சொன்னது வாழ்ந்து காட்டுங்க வாழ்ந்து காட்டுங்கள் இந்த உலகம் இன்னும் காதலர்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறது அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்த வாழ்ந்து காட்டுங்கள் கதையை உறுதி